حي على الفلاح.
எத்துணை பேர் இங்கே வந்திருக்கக்கூடிய நாம் தொழுகை விடக்கூடியவர்கள் உண்மையா இல்லையா? உம்ராவுக்கு வந்தோம், இங்கே ஹரமுக்கு வந்தோம், அதனால் தொழுகிறோம். நாளை ஊருக்கு சென்றால் ஃபஜ்ருடைய தொழுகை நமக்கு இருக்குமா? பலருக்கு இருக்காது, பல பெண்களுக்கு இருக்காது. நாம் யார்? முஸ்லிம்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முனாஃபிக்கு சிரமமான தொழுகை ஃபஜ்ருடைய தொழுகை. அதிலும் முனாஃபிக், மோசமான முனாஃபிக் யார் தெரியுமா? இரண்டு முகம் இருக்கும் அவனுக்கு. ஹரமுக்கு வந்தால் தொழுவான், ஹரமை விட்டு வெளியே சென்றால் தொழமாட்டான். உம்ரா என்று ஏதாவது வணக்க வழிபாடு வந்தால் தொழுவான், உம்ரா முடிந்து விட்டால் தொழுகையை மறந்து விடுவான். இவன் முனாஃபிக், இவன் வேஷம் போடுபவன். ஹரமுக்காக தொழுதான், அல்லாவிற்காக அல்ல. மக்காவிற்காக தொழுதான், அல்லாவிற்காக அல்ல. அல்லாவிற்காக தொழுதவன் மக்காவிலும் தொழுவான், ஊரிலும் தொழுவான். மக்காவிலும் பள்ளியில் தொழுவான், ஊரிலும் பள்ளியில் தொழுவான். ரமதானிலும் தொழுவான், ரமதான் அல்லாத காலத்திலும் தொழுவான். ஹரமில் பொய் பேச பொய் பேச மாட்டான், வெளியில் சென்றால் பொய் பேசுவான். இவன் ஹரமுக்காக பொய் பேசாமல் இருக்கிறான், அல்லாவிற்காக இல்லை. ஹரமில் புறம் பேச மாட்டான், வெளியில் சென்றால் புறம் பேசுவான். ஹரமில் நேர்மையோடு நடப்பான், வெளியில் சென்றால் நேர்மையற்று நடப்பான். இவர்கள் யார்? ஹரமுக்காக வாழ்பவர்கள், அல்லாவிற்காக அல்ல. நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, இந்த பயணம் எதை எமக்கு கொடுத்தது, அதுதான் முக்கியம். காசை செலவழித்தோம், வந்தோம், இத்துணை நாட்கள் வாழ்ந்தோம், ஒரு ஏதோ சடங்கு சம்பிரதாயத்தை நிறைவேற்றினோம், சென்றோம், இது அல்ல. அல்லாஹ் எமக்கு கொடுத்தது இந்த அருட்கொடை, இது நாளை மறுமையில் விசாரிக்கப்படும். இந்த நாட்கள் எப்படி கழிந்தது, எதை சேர்த்துக் கொண்டாய், எதை விட்டாய், எந்த பாவங்களை கொண்டிருக்கிறாய், அல்லாஹ் விசாரிப்பான். தௌபா செய்யுங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. இந்த இடத்தில் இந்த நேரத்தில் தௌபா செய்யுங்கள். விட்ட தொழுகைகளை விட்டு, செய்து கொண்டிருக்கக்கூடிய பாவங்களை விட்டு, கொண்டிருக்கக்கூடிய கெட்ட தீ தீய குணங்களை விட்டு, புறம் பேசுவதை விட்டு, பொய் பேசுவதை விட்டு, கோள் சொல்வதை விட்டு, பிறரை பற்றி நம்முடைய நாவுகள் பேசிக் கொண்டிருப்பதை விட்டு எம்மை பற்றி பேச ஆரம்பியுங்கள். நான் யார் கேளுங்கள். என்னிடத்தில் என்ன பாவம் இருக்கிறது, என்னிடத்தில் என்ன நன்மை இருக்கிறது, என் ரப்பை சந்திப்பதற்கு நான் தயாரா, நான் பாவியா முஸ்லிமா முஃமினா, நான் என்னை விசாரிக்க வேண்டும். என் பாவம் எனக்கு தெரியும், உங்களுடைய பாவம் உங்களுக்கு தெரியும். அல்லாஹ் எம்மை விசாரிப்பதற்கு முன்னதாகவே எம்முடைய ஏடுகள் இப்போது கொடுக்கப்பட்டால் எமக்கு தெரியும் நாம் யார் என்று. முடியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் ஏடுகளை கொடுத்து சொல்வான், இக்ரா கிதாபக் கஃபா பினஃப்ஸிக அல்யௌம அலைக ஹஸீபா. இந்த புத்தகத்தை நீ படித்து பார், நீ படித்து தீர்ப்பு செய் என்று. இப்போது என் வாழ்க்கையில் நான் இதுவரை செய்த பாவங்கள் நன்மைகளின் புத்தகம் கொடுக்கப்பட்டு இக்ரா கிதாபக் என்றால் இந்த இடத்தில் உட்கார்ந்து உங்களிடத்தில் படித்து காட்ட முடியுமா?
முடியுமா? ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு தன் வாழ்க்கையின் அமல்களை படித்து காட்ட முடியுமா? ஒரு பிள்ளை தன்னுடைய பெற்றோர்களுக்கு படித்து காட்ட முடியுமா? முடியாது. லியௌமின் அதீம் யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன். மகத்தான நாள். அந்த நாளில் ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் எல்லோரும் நிற்பார்கள். லா யதகல்லமூன் இல்லா மன் அதின லஹு ரஹ்மானு வகால சவாபா. யாரும் அவனுக்கு முன்னால் பேச முடியாது, வாய் திறக்க முடியாது. அல்லாஹ் நாவுக்கு சீலிட்டு விடுவான். உடலில் உள்ள உறுப்புகள் பேச ஆரம்பிக்கும். யா அல்லாஹ், இவன் இதை செய்தான், இவன் இதை செய்தான், இங்கே சென்றான், இந்த பாவத்தை செய்தான். என்ன நிலைமையாகும்? ஹாசிபு அன்ஃபுஸக்கும் கபுல அன் துஹாசபு. அல்லாஹ் உங்களை விசாரிப்பதற்கு முன்னால் நீங்கள் உங்களை விசாரித்துக் கொள்ளுங்கள். நான் என்னை விசாரிக்கிறேன் இந்த நிலையில், நீங்கள் உங்களை விசாரியுங்கள் இந்த நிலையில். இந்த விசாரணை எம்முடைய வாழ்க்கையை மாற்றும், என் நிலைமை எடுத்துக் கூறும், எம் ரப்பை நாம் எப்படி சந்திக்க வேண்டும் என்பதை எமக்கு எடுத்துச் சொல்லும். எம்மை படைத்தவனை, எம்மை பரிபாலிப்பவனை, எமக்காக எல்லாவற்றையும் செய்தவனுக்கு நான் எதை செய்தேன்? சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பார்த்தோம், சில நபித்தோழர்களுடைய வாழ்க்கையை படித்தோம். அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்தது குறைஷி குடும்பத்தில் பிறந்ததால் அல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் பிறந்ததால் அல்ல, மக்காவில் வாழ்ந்ததால் அல்ல, மதீனாவில் வசித்ததால் அல்ல. அவர்கள் செய்த வாழ்க்கையின் தியாகங்கள். உண்மையா இல்லையா? உம்ரா சென்று செய்தால் அல்லாஹ் சொர்க்கம் கொடுத்து விடுவானா? இது என்னுடைய வாழ்க்கையில் எதை கொண்டு வந்தது? மக்காவில் வாழ்ந்தால் சொர்க்கமா? மக்காவில் மரணித்தால் சொர்க்கமா? கிடையாது. எதை செய்தா இந்த ஊரில்? சஹாபாக்கள் எதை செய்தார்கள்? தல்ஹா தன்னுடைய உயிரை அர்ப்பணித்தார் ரசூலுக்காக. முஸ்அப் இப்னு உமைர் செல்வந்தவராக வாழ்ந்து ஏழ்மையாக மாறினார் அல்லாஹ்வுடைய தீனுக்காக. கஃபனுடைய துணிக்கு கூட வழி இல்லாமல் மரணித்தார். ஹந்தலா திருமணமாகி முதல் இரவிலேயே போரில் கலந்து கொண்டு ஷஹீதானார். ஹம்சா இறந்து ஈரக்குலைகள் கடித்து துப்பப்பட்ட நிலையில் ஷஹீதானார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வாழ்க்கையில் செய்த தியாகங்கள், அபூபக்கர் சித்திக் வாழ்க்கையில் செய்த தியாகங்கள், Talha ibn Ubaidillah, Muadh ibn Jabal, Abu Ubaida, Saeed ibn Zaid, Saad ibn Abi Waqqas. சுப்ஹானல்லாஹ். இத்துணை நபித்தோழர்களுடைய தியாகங்களுக்கு முன்னால் நாளை வறுமையில் நாம் இருக்கும் போது நம்முடைய நிலைமை என்ன? பத்ருடைய போர்க்களத்தில் கலந்து கொண்ட நபித்தோழர்கள் பயந்தார்கள் மரண நேரத்தில் என் நிலைமை என்னவாகும் என்று. உமர் பயந்தார். வைலி வவைலு உம்மி இல்லம் யர்ஹம்னி ரப்பி. மரணமாகும் போது உமர் அவர்கள் அழுதார்கள். மகன் சொன்னார்கள், என் தந்தை சொன்னார் கடைசியாக, எனக்கும் என் தாய்க்கும் கேடு உண்டாகும், அல்லாஹ் இந்த நேரத்தில் எனக்கு இரக்கம் காட்டவில்லை என்றார்.
நபித்தோழர் சொன்னார், பத்ருடைய போர்க்களத்தில் கலந்து கொண்ட ஆடை எனக்கு கஃனாக்குங்கள், அந்த ஆடையோடு அல்லாஹுவை நான் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று. பார்த்தோம் அந்த வரலாறுகளை எல்லாம். எதை கொண்டு அல்லாஹ்வை சந்திக்கப் போகிறோம்? எந்த அமலோடு நாளை மறுமையில் அல்லாஹ்விற்கு முன்னால் நிற்கப் போகிறோம்? யாரோடு நாளை மறுமையில் ஒன்று கூட்டப்பட போகிறோம்? அல்லாஹ் பாதுகாப்பானார்.
حي على الفلاح.